புவி வெப்பமயம், துருவ பகுதியில் உருகும் பனி, ஆந்த்ராக்ஸ் பரவலாம், அணுக்கழிவு வெளியாகலாம். 2012ஆம் ஆண்டில் சூன் நட்டாலி சைபீரியாவின் டுவன்னர் யர் பகுதிக்கு முதல் முறையாக சென்றார். பருவநிலை மாற்றத்தால் உறைபனி உருகுவதால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யும் மாணவியாக அவர் சென்றார். அந்த இடத்தின் புகைப்படங்களை பல முறை அவர் பார்த்திருக்கின்றார். டோன்னவ் யர் பகுதியில் வேகமாக பனி உருகும் காரணத்தால் பெரிய அளவில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. சைபீரியாவில் மரங்கள் இல்லாத பகுதிகளில் பெரிய அளவிலான பள்ளங்கள் ஏற்பட்டன. ஆனால் நேரடியாக சென்று பார்ப்பதற்கு உந்துதலை ஏற்படுத்தவில்லை. அது வியப்புக்குரியது, உண்மையிலேயே வியப்பானதாக உள்ளது என்று அவர் என்னிடம் கூறினார். மசாசுசெட்ஸ் நகரில் அசோசியேட் விஞ்ஞானியாக பணிபுரிகின்ற உட்ஸ் ஹால் ஆராய்ச்சி மையத்திலிருந்து அவர் என்னுடன் பேசினார். அது பற்றி நினைத்தால் இப்போது எனக்கு சில் எடுக்கிறது. அதன் பிரம்மாண்டத்தை என்னால் நம்ப முடியவில்லை. பல அடுக்கு மாடி கட்டிடத்தின் அளவுக்கு பெரிய அளவில் பனிமலையின் முகடுகள் சரிந்து விடுவது. நீங்கள் நடந்து செல்லும் போது பனியின் நடுவே ஏதோ கட்டைகள் நீட்டிக் கொண்டிருப்பது போல தோன்றும். ஆனால் அவை கட்டைகள் கிடையாது, பெரிய உயிரினங்கள் மற்றும் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த விலங்குகளின் எலும்புகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வேகமாக சூடாகிக் கொண்டிருக்கின்ற துருவ பகுதியில் வேகமாக ஏற்படுகின்ற பாதிப்புகள் தெளிவாக தெரிகின்றன என்பதை அவருடைய விவரிப்புகள் மூலம் அறிய முடிகிறது. காலம் காலமாக உறைந்த நிலையில் இருந்த அந்த பகுதிகள் இப்போது உருகத் தொடங்கியுள்ளன. தன்னுள் மறைத்து வைத்திருந்த ரகசியங்களை அவை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டுள்ளன. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த உயிரினங்களின் படிமங்களுடன் கார்பன் மற்றும் மீத்தேன் வெளியாவதால் நச்சுத்தன்மையான பாதரசம், பழங்கால நோய்களும் வெளியே வர தொடங்கியுள்ளன. உறைந்து கிடந்த பனிமலைகள் வேகமாக உருவதால் பெரிய சரிவுகள் ஏற்பட்டு நிலப்பரப்பில் பெரிய துளைகள் ஏற்படுத்துகின்றன. இயற்கை ரகசியங்கள் நிறைந்த உறைபனியில் சுமார் 1500 மில்லியன் டன்கள் அளவுக்கு கார்பன் இருக்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. காற்று மண்டலத்தில் இருக்கின்ற கார்பனை விட இது 2 மடங்கு அதிகம். உலகில் எல்லா வனப்பகுதிகளிலும் சேர்ந்துள்ள கார்பனை விட இது 3 மடங்கு அதிகம் என்று நட்டாலி கூறுகிறார். 2100ஆம் ஆண்டுக்குள் இந்த உறைபனியில் 30 முதல் 70% வரையிலும் உருகிவிடும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பருவநிலை மாற்றத்தை சமாளிக்க நாம் எவ்வளவு சிறப்பாக நடவடிக்கைகள் எடுக்கின்றோம் என்பதை பொறுத்து இது மாறுபடும் என்றும் கூட அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இப்போதுள்ள நிலையில் போனால் 70% என்பது தானாக நடக்கும். தொடர்ந்து பெட்ரோலிய பொருட்கள் எரித்தால் இந்த அளவுக்கு உருக்கும். பெட்ரோலிய பொருட்களால் புகை உருவாதலை குறைத்தால் 30% அளவுக்கு குறைக்க முடியும். 30 முதல் 70% உருக்கும் போது அதனுள் சிக்கியிருக்கின்ற கார்பன் நுண்பகுதிகளாக உடையும். அது எரிபொருள் அல்லது எரிசக்தியாக செலவாக்கி கரியமில வாயு அல்லது மீத்தேன் வாயுவாக வெளியேறும் என்று நட்டாலி விவரித்திருக்கிறார். உருகுவதால் வெளியாகின்ற 10% கார்பன் கரியமில வாயுவாக வெளியேறுகிறது. இதன் அளவு 130 முதல் 150 மில்லியன் டன் வரை இருக்கும். அமெரிக்காவில் இப்போதைய அளவில் 2100ஆம் ஆண்டு வரையில் வெளியாகக்கூடிய கரியமில வாயுவின் அளவுக்கு சமமானதாக இது இருக்கும்.
உறைபனி அதிகமாக உருகும் போது அதிக அளவில் கார்பன் உற்பத்தி செய்யும் பட்டியலில் புதியதாக ஒரு நாடு இரண்டாவது இடத்துக்கு வரும். இப்போது IPCC மாடல்களில் அந்த நாடு கணக்கில் கொள்ளப்படவே இல்லை. ஆனால் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் நிலை உருவாக்கிவிடும். கார்பன் வெடிகுண்டு என்பது பற்றி மக்கள் பேசுகிறார்கள் என்கின்றார் நட்டாலி. பூகோள காலக்கணிப்பின்படி பார்த்தால் இது மெதுவாக வெளிப்படுத்துதல் கிடையாது. இது பனிக்குள் அடைபட்டிருக்கின்ற கார்பன். வெப்பநிலை உயர்வை 2 டிகிரி செல்சியஸ் அளவுக்குள் கட்டுப்படுத்துவதற்கான கார்பன் பட்ஜெட்டில் இது கணக்கில் கொள்ளப்படவில்லை என்று நட்டாலி குறிப்பிடுகின்றார். வடக்கு கோளத்தில் 2018 2019 பனிக்காலத்தில் துருவ பகுதி சுழல் காற்று குறித்த தலைப்புச் செய்திகள் அதிகம் இடம்பெற்றன. வட அமெரிக்காவில் தென்பகுதியில் வழக்கத்தை விட வெப்பநிலை குறைந்தது. இண்டியானா சவுத் பெண்டில் 2019 ஜனவரியில் வெப்பநிலை -21 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு போனது. அது 1936 அங்கு பதிவான குறைந்தபட்ச அளவை விட 2 மடங்கு குறைவு. வடக்கில் துருவ வட்டத்துக்கு அப்பால் இதுக்கு நேர்மாறான நிகழ்வு நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2019 ஜனவரியில் துருவ பகுதி கடல் பனி சராசரியாக 13.56 மில்லியன் சதுர கிலோமீட்டர் மட்டுமே இருந்தது. 1981 முதல் 2010 வரையிலான நீண்டகால சராசரியை விட சுமார் 8,60,000 சதுர கிலோமீட்டர் குறைந்திருந்தது. 2018 ஜனவரியில் இருந்த குறைந்தபட்ச அளவை காட்டிலும் இது சற்று அதிகம். பனி உருக்கும் போது மீத்தேன் வெளியாகும். அது புவி வெப்பமாதலை தீவிரப்படுத்தும். நவம்பரில் வெப்பநிலை -25 டிகிரி செல்சியஸாக இருக்க வேண்டும். வடக்கு துருவத்தில் பதிவான உறைநிலையை விட இது 1.2 டிகிரி செல்சியஸ் அதிகம். உலகின் மற்ற பகுதிகளை விட துருவ பகுதியில் 2 மடங்கு வேகத்தை வெப்பம் அதிகரிக்கிறது. சூரிய சக்தி பிரதிபலிப்பு இழப்பு ஓரளவுக்கு காரணமாக இருக்கிறது. உறைபனி உருகுவது பெரிய அளவில் அதிகரிப்பதை நாம் காண்கின்றோம் என்று NOAA துருவ பகுதி ஆராய்ச்சி திட்ட மேலாளர் எமிலி ஆஸ்பான் உறுதி செய்கின்றார். துருவ பகுதி சுற்றுச்சூழல் குறித்து ஆய்வு செய்து வருடம்தோறும் வெளியாகின்ற துருவ பகுதி ரிப்போர்ட் கார்டு இதழின் ஆசிரியராகவும் இவர் இருக்கிறார். காற்று வெளி வெப்பம் அதிகரிப்பதால் உறைபனி உருகுகிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதன் விளைவாக நிலப்பகுதி சரிகிறது. நிலைமைகள் வெகு வேகமாக மாறுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் எதிர்பாராத அளவில் இவை நிகழ்கின்றன என்றுதான் அவர் குறிப்பிடுகின்றார். 2017ஆம் ஆண்டு துருவ பகுதி அறிக்கையின் தலைப்புச் செய்தி கடுமையாக இருந்தது. துருவ பகுதி மீண்டும் உறைபனி சூழலுக்கு மாறுவதற்கான அறிகுறி தென்படவில்லை என்று அதில் கூறப்பட்டிருந்தது. நார்வேயில் ஸ்வல்பார்ட் பல்கலைக்கழக மையத்தில் கல்வி பிரிவு துணை டீனாக இருக்கின்ற பேராசிரியர் ஹன்னே உடன் இணைந்து எழுதிய கட்டுரையில் 20 மீட்டர் ஆழத்தில் உறைபனி குறித்து ஆய்வு செய்தது. குறுகிய கால பருவநிலை மாறுபாடுகளால் அவ்வளவு சீக்கிரத்தில் பாதிப்பு ஏற்படாது என கருதப்படுகின்ற அளவுக்கு இது ஆழமானது என்பது பற்றி அதில் கூறப்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டாவது பிறகு அந்த ஆழத்தில் வெப்பநிலை 0.7 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருப்பதாக தெரிய வந்தது என அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச உறைபனி சங்கத்தின் தலைவராக இருக்கின்ற கிறிஸ்டியன்சன் உறைபனியின் உள்பகுதியில் கணிசமான வேகத்தில் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. முன்பு நிரந்தரமாக உறைந்து கிடந்தவையெல்லாம் இனிமேல் விடுபட்டு வெளியே வரும் என்று என்னிடம் கூறினார். 2016இல் ஸ்வெல்பார்டில் இலவேனில் வெப்பநிலை நவம்பர் முழுக்க 0 டிகிரி அதிகமாக இருந்தது. 1898இலிருந்து பதிவாகியுள்ள வரலாற்றில் இல்லாத அளவாக இது இருந்தது என்பதுதான் அவருடைய கருத்து. அப்போது அதிகளவு மழை பெய்தது. அப்போது பனிமூட்டம் ஏற்பட்டது. பல நூறு மீட்டர்களுக்கு மண் சரிவு ஏற்பட்டது. சில பகுதி மக்களை நாங்கள் வெளியே அழைத்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வட அமெரிக்கா உறைபனி மலைகள் உருகுவதில் ஏற்பட்டுள்ள வேகமான மாற்றம் எச்சரிக்கை விடுப்பதாக உள்ளது. அலாஸ்காவில் துருவ பகுதியில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட நிலம் மற்றும் ஏரிகள் மீது நீங்கள் பறந்து செல்லலாம் என்று நட்டாலி கூறுகிறார். அவருடைய கள ஆய்வு சைபீரியாவிலிருந்து அலாஸ்காவிற்கு மாறியுள்ளது. மேற்பரப்பில் கிடைத்த தண்ணீர் இப்போது குளம் போல கீழே இறங்கிவிட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவற்றில் பல குளங்களில் மீத்தேன் குமிழ்கள் ஏற்படுகின்றன. பழங்கால நுண்கிருமிகளுக்கு சாப்பிட ஏதோ கிடைத்ததால் திடீரென்று அவை செயல்பட தொடங்கி உபபொருளாக மீத்தேனை விடுவிக்கின்றன. பல சமயங்களில் நாங்கள் ஏரியின் குறுக்கே நடந்து செல்ல முடிந்தது. அது மணற்பாங்காக இருந்தது. சில இடங்களில் சூடான தொட்டி போல இருந்தது. அங்கே குழிகள் கிடையாது என்று நட்டாலி விவரித்திருக்கிறார். சைபீரியாவில் உறைபனி உருக்கும் போது ஆந்த்ராக்ஸ் கிருமி வெளியானது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மீத்தேனும் கரியமில வாயும் மட்டும்தான் வெளியாகும் என்று சொல்ல முடியாது. 2016 கோடையில் கலைமான் கூட்டங்களை பராமரிக்க மலைவாழ் மக்களுக்கு புதிரான ஒரு நோய் ஏற்பட்டது. சைபீரியாவில் கடைசியாக 1941இல் காணப்பட்ட சைபீரிய பிளாக் நோயாக இருக்கலாம் என்று பலர் கூறினார்கள். ஒரு சிறுவனும் 2500 கலைமான்களும் இறந்தபோது இது ஆந்த்ராக்ஸ் என்று கண்டறியப்பட்டது. பனிப்பாறையிலிருந்து வெளியான கலைமான் உடலிலிருந்து அந்த நோய் பரவியது. 75 ஆண்டுகளுக்கு முன்பு ஆந்த்ராக்ஸ் பாதிப்பால் அந்த கலைமான் இறந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்வைன் ப்ளூ, பெரியம்மை அல்லது பிளாக் போன்ற ஏற்கனவே அழிக்கப்பட்டுவிட்ட நோய்கள் இந்த பனிப்பாறைகளுக்குள் உறைந்து கிடக்கலாம் என்று 2018 துருவ பகுதி ரிப்போர்ட் கார்டில் கூறப்பட்டிருக்கிறது. 2014இல் பிரெஞ்சு நிபுணர்கள் நடத்திய ஆய்வில் பனிப்பாறைக்குள் உறைந்து கிடந்த 30,000 ஆண்டுகளுக்கு முந்தைய வைரஸ் எடுக்கப்பட்டது. அதை ஆய்வக சூழலில் வைத்து இதமாக சூடுபடுத்தினார்கள். 300 நூற்றாண்டுகள் கழித்து அவை உயிர் பெற்றன. பல மில்லியன் பயிர் விதைகளாக பத்திரமாக காப்பாற்றும் பணியில் ஈடுபட்டுள்ள நோர்வே துருவ பகுதியில் உள்ள துணை மையமான டூம்ஸ்டே வால்ட் வளாகம் 2016இல் பனி உருகியதால் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கியது. மேலும் உறைபனிக்கான த குளோபல் டெரஸ்ட்ரியல் நெட்வொர்க்கில் ஸ்வீடன் அணுக்கழிவு மேலாண்மை திட்டம் சேர்க்கப்பட்டது. அது நிரந்தரமாக இருக்கும் உறைபனியை நம்பியதாக உருவாக்கப்பட்டுள்ளது. அதிக காலம் பத்திரமாக பராமரிக்கப்பட்ட மனிதன் குறித்த தொல்லியல் வளாகம் சீக்கிரம் அழியும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. கிரீன்லாந்து உறைபனியில் கண்டுபிடிக்கப்பட்ட பேலியோ எஸ்கிமோ தளம் சுமார் 4000 ஆண்டுகளாக பராமரிப்பில் உள்ளது.
இப்போது அது நீரில் அடித்து செல்லப்படும் ஆபத்து இருக்கிறது. பனிப்பாறைகளில் பத்திரமாக இருந்த சுமார் 1,80,000 தொல்லியல் தளங்களில் ஒன்றுதான் இது. அதில் உள்ள மென்திசுக்களும் ஆடைகளும் ஆச்சரியம் தரும் வகையில் அப்படியே உள்ளன. ஆனால் வெளிக்காற்றுப்பட்டால் கெட்டுவிடுகிறது. அக்கறை உள்ள விஞ்ஞானிகளின் யூனியனை சேர்ந்த அடம் மார்க்கம், மனிதர்களால் உருவாக்கப்படுகின்ற பருவநிலை மாற்றம் வேகமாக நிகழ்ந்து வருவதால் பனிப்பாறைகளில் உள்ள பல இடங்கள் அல்லது கலை முக்கியத்துவமான தளங்களை நாம் கண்டுபிடிப்பதற்கு முன்னதாகவே அவை அழிந்து போகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நவீன காலத்து மனிதன் ஏற்படுத்திய சிதைவுகள் கெட்டு போகாது. கடல் வள மைக்ரோபிளாஸ்டிக் இந்த வகையில் வரும். உலக அளவில் கடல்வள சூழல் நீரோட்டம் காரணமாக நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள் துருவ பகுதியில் ஒதுங்கி கடல் பனியில் உறைந்து விடுகின்றன அல்லது பனிப்பாறையில் உறைந்து விடுகின்றன. கடல்வாழ் நுண்துகள்கள் பற்றி சமீபத்தில் ஆய்வு நடத்தப்பட்டது. உலகில் மற்ற கடல் முகத்துவாரங்களை காட்டிலும் துருவ பகுதி முகத்துவாரங்களில் கழிவுகள் ஒதுங்குவது அதிகமாக இருப்பது அப்போது கண்டுபிடிக்கப்பட்டது. கிரீன்லாந்து கடலில் மைக்ரோ பிளாஸ்டிக் கழிவு சேர்வது 2004 மற்றும் 2015க்கு இடைப்பட்ட காலத்தில் 2 மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்த பெருங்கடலிலிருந்து ஒதுங்குகின்ற இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்குகளை துருவ பகுதியில் குப்பையாக சேர்கின்றன என்று ஆஸ்பான் கூறுகிறார். இது ஒரு பிரச்சனையாக முன்பு நாங்கள் கருதவில்லை. இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இதை சாப்பிட்டு பிறந்த மீன்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கும்? அந்த மீன்களை சாப்பிடுவதன் மூலமாக நாம் அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்குகளை சாப்பிடுகின்றோமா என்பது பற்றி விஷயங்களை கண்டறிய விஞ்ஞானிகள் முயற்சியை மேற்கொண்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பல மில்லியன் பயிர்களின் விதைகளை பாதுகாத்து வந்த நார்வே துருவ பகுதியில் உள்ள டூம்ஸ்டே வால்ட் என்ற ஆய்வகம் 2016ஆம் ஆண்டில் பனி உருகி நீரில் மூழ்கியது. உணவு சங்கிலி மூலம் பாதரசமும் சேர்ந்து பனி உருக்கும் போது வெளியில் வருகிறது. பூமியில் உள்ள பாதரசத்தில் அதிகளவு பாதரசம் துருவ பகுதியில் தான் இருக்கிறது. துருவ பகுதி பனிமலைகளில் சுமார் 16,56,000 டன் பாதரசம் சிக்கி உறைந்திருப்பதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு மதிப்பீடு செய்திருக்கிறது. பூமியில் மண், கடல் மற்றும் வான்வெளியில் உள்ள மொத்த பாதரசத்தை விட சுமார் 2 மடங்கு இது அதிகம். உயிர்கள் உள்ள சூழலில் பாதரசம் நன்கு பிணைப்பு ஏற்படுத்திக் கொள்ளும். உயிரிகள் பாதரசத்தை நீக்குவது கிடையாது என்பதால் உணவு சங்கிலியில் அது சேர்ந்து கொள்கிறது. உறைபனிக்குள் நிறைய பாதரசம் சேமிப்பாக இருக்கும். அது உருக்கும் போது சதுப்பு நிலம் பகுதியில் வெளியாகிறது. உயிரிகளுக்கு உகந்த இடமாக அது இருக்கிறது. அங்கிருந்து உணவு சங்கிலியில் பாதரசம் சேர்த்துக் கொள்கிறது. அது வனவிலங்குகள், மனிதர்கள் மற்றும் வணிக ரீதியிலான மீன்பிடி தொழிலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று நட்டாலி விளக்கம் கொடுக்கிறார். துருவ பகுதியில் பனி உருக்குவதால் நல்ல விஷயம் ஏதாவது இருக்கிறதா? பசுமையான துருவ பகுதியில் நிறைய மரங்கள் வளர்ந்து காய்கறிகள் வளர்ந்து விலங்குகளுக்கு புதிய மேய்ச்சல் நிலங்கள் உருவாக்குமா? துருவ பகுதி பசுமையானதாக மாறுகிறதா என்பதை ஆஸ்பான் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் மித வெப்பமான சூழலில் வைரஸ்கள் மற்றும் நோய்கள் ஏற்படும் ஆபத்து அதிகரிக்கிறது. அதனால் நிறைய கலைமான்கள் நோய்க்கு ஆளாகின்றன.
அந்த மிதவெப்ப சூழ்நிலை உயிர் வாழ்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது என்பதாக மட்டுமில்லாமல் நோய்களை உருவாக்குவதாகவும் இருக்கிறது என்று அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். பல பகுதிகளில் பயிர்கள் இல்லாத காலியிடங்கள் பிரவுன் ஆனதால் பாதிப்பு ஏற்படுகிறது என்று நட்டாலி கூறுகிறார். வெப்பம் அதிகமாக இருப்பதால் தரைப்பகுதி தண்ணீர் ஆவியாகிறது. ஆனால் பயிர்கள் இறந்து போகின்றன. நிலச்சரிவு காரணமாக மற்ற பகுதிகளில் திடீர் வெள்ளம் ஏற்படுகிறது. அது 2100 அல்லது 2050 நடக்காது, இப்போதே நடக்கிறது. வழக்கமாக அங்கே நாங்கள் ப்ளூபெர்ரி சேகரிப்போம். இப்போது பாருங்கள், அது சதுப்பு நிலமாகிவிட்டது என்று மக்கள் கூறுகிறார்கள் என்று நட்டாலி தெரிவித்துள்ளார். உரையாடலை அவ நம்பிக்கையுடன் முடிக்க நட்டாலி விரும்பவில்லை. நாம் நிறைய செய்ய முடியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். துருவ பகுதியில் நடக்கின்ற நிகழ்வுகள் நிச்சயிக்கப்பட்டவை கிடையாது. சர்வதேச சமுதாயத்தில் எடுக்கின்ற நடவடிக்கைகள் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எவ்வளவு கார்பன் விடுபடும், எவ்வளவு பனி உருக்கும் என்பதை நமது செயல்பாடுகள் முடிவு செய்யும். முடிந்தவரை அதிகமான பனிமலைகள் உருக்காமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் நம்மால் ஓரளவுக்கு கட்டுப்பாடு செலுத்த முடியும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். நமது கார்பன் உற்பத்தி வழக்கம் போல இருக்கக்கூடாது. துருவ பகுதி அதை சார்ந்ததாக இருக்கிறது. நாமும் துருவ பகுதியை சார்ந்திருக்கின்றோம் என்று நட்டாலி நம்பிக்கையோடு சொல்லியிருக்கின்றார்.